Hi, welcome to Abirami Priyanka Samayal. எங்கள் சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி சிக்கன் கேக் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு சிக்கனை நம்ம மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கோம். நம்ம அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்து லெமன் சாறு சேர்த்துக்கலாம். அடுத்து உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து வீட்டில் அரைத்த மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாத்தையுமே இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்து அதை நல்லா சூடு பண்ணிக்கலாம். இப்போது நம்ம சிக்கன் வந்து நல்லா ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. அதை நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். சிக்கனை இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணாதான் கேக்கில் சாப்பிடும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த சிக்கனை வந்து பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனை பொரிச்சிடலாம். இப்போ சிக்கன் நல்லா ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ ஒரு பக்கம் திருப்பி விட்டுறலாம். சிக்கன் வந்து இங்கிட்டு வேகட்டும். அந்த பக்கம் நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ கடுகு சோம்பு எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ சிக்கனை வந்து இப்போ நம்ம பெரட்டி விட்டுறலாம். இப்போ சிக்கனை வந்து பெரட்டி விட்டாச்சு. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சிருந்த தக்காளியை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்து நம்ம அரைச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சிக்கனை வந்து எடுத்துடலாம். இப்போ நம்ம சிக்கனை வந்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சிக்கன் மசாலா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம பொரிச்சு வச்சிருந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா வந்து எல்லா சிக்கன்லேயுமே இருக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இட்லி தட்டை இந்த மாதிரி மூடி சூடு பண்ணிக்கலாம். ஒரு கப் மைதா மாவு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம சாட் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து மோர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம சிக்கன் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பேட்டர் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. கேக் டின்னில் எண்ணெய் தடவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பேட்டரை கொஞ்சமாக கேக் டின்னில் ஊற்றிக்கலாம். அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கனை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சிக்கனை எல்லா பக்கமுமே இருக்கிற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம்.
மீதி இருக்க பேட்டரை சிக்கன் மேலே ஊற்றிக்கலாம். அடுத்து மீதி இருக்க சிக்கனையும் அதே மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண கேக் மிக்ஸை நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். இப்போ நம்ம கேக் வந்து வேகும்போது தண்ணி விழுகாமல் இருக்க நம்ம ஒரு கவர் போட்டு மூடிக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடிடலாம். நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வேக விடலாம். இப்போ நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நம்ம அந்த கவரை எடுத்துடலாம். ஒரு கத்தியை வச்சு குத்தி பார்த்துடலாம். இப்போ கேக் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. பத்து நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கத்தியை வச்சு சுற்றி எல்லா பக்கமுமே நம்ம எடுத்து விட்டுக்கலாம். கேக் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம பீஸ் போடணும். எப்பயுமே நம்ம ஸ்வீட் கேக் தான் சாப்பிடுவோம். இந்த மாதிரி சிக்கன் போட்டு செஞ்சு கொடுத்தா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சுவையான சிக்கன் கேக்கை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.